அன்பிற்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பாடல்களை நாம் படித்து வருகிறோம். இதுவரையில் 25 திருப்பாடல்களை நாம் படித்திருக்கிறோம். இப்பொழுது 26வது திருப்பாடலை நாம் எடுத்து படிப்போம். இந்த 26வது திருப்பாடலுடைய மிக முக்கியமான கருத்து என்னவென்றால், நேர்மையாளர் ஒருவர் ஆண்டவரிடம் ஜெபிக்கிறார். நேர்மையாளர் தன்னுடைய வாழ்க்கையில நேர்மையாக வாழ்வதை ஆண்டவரிடம் சொல்லி ஆண்டவர் தன்னுடைய மன்றாட்டுக்கு செவிசாய்க்க வேண்டும் என அவர் ஜெபிக்கிறார். இந்த பாடல் தாவீதுக்கு உரியது என்று சொல்லப்படுகிறது. இந்த பாடலை நீங்கள் படிக்கின்ற பொழுது இதற்கு முன்பாக நான் உங்களுக்கு விளக்கி சொன்ன 2 திருப்பாடல்களையும் நீங்கள் படிக்க வேண்டும். அவை என்னென்ன? திருப்பாடல் 7 மற்றும் திருப்பாடல் 17. இந்த 2 திருப்பாடல்களும் இந்த 26 திருப்பாடல்களோடு கருத்து அளவிலே இணைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த திருப்பாடல் ஆசிரியர் தன்னுடைய மாசற்ற நிலையை எடுத்து சொல்லி ஜெபிக்கிறார். அது போலவே 7வது திருப்பாடலும் 17வது திருப்பாடலும் அமைந்திருக்கின்றன. இந்த திருப்பாடலிலே நாம் முதலாவதாக பார்க்கின்ற வசனம், ஆண்டவரே நான் குற்றமற்றவன் என்பதை அறிவியும். இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் தன்னை பற்றி சொல்லும் பொழுது, நான் நேர்மையாக வாழ்கிறேன், குற்றம் செய்யாமல் நான் தூய்மையாக வாழ்கிறேன் என்று சொல்லுகிறார். அதாவது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அவர் வாழ்க்கையிலே தூய்மையாக இருக்க விரும்புகின்றார். அந்த தூய்மையை விரும்பி தன்னுடைய வாழ்க்கையை அவர் நேர்மையாக அவர் அமைத்துக் கொள்கிறார். ஆகவே ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நான் குற்றமற்றவன் என்பதை அறிவியும், ஏனெனில் என் நடத்தை நேர்மையானது. நான் ஆண்டவரை நம்பினேன், நான் தடுமாறவில்லை. ஆண்டவரிடம் அவர் நம்பிக்கை கொள்கிறார். அந்த நம்பிக்கை அவருக்கு வாழ்க்கையிலே தடுமாற்றத்தை கொடுக்கவில்லை. நம்பிக்கை ஆழமாக இருந்தால் நாம் தடுமாற மாட்டோம். ஏனென்றால் கடவுள் என்னோடு இருக்கிறார் அல்லவா? ஆகவே அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும். ஆண்டவரே, நான் நம்பிக்கை கொள்வதனால் நான் தடுமாறவில்லை. இருந்தாலும் என்னுடைய பகைவர்கள் என்னை தாக்குகிறார்கள், என்னை வீழ்த்துவதிலேயே அவர்கள் குறியாக இருக்கிறார்கள். ஆகவே என்னுடைய மாசற்ற நிலையை பார்த்து எனக்காக நீர் போரிடும், என்னை காப்பாற்ற வாரும், விடுவித்தருளும் என்று ஆண்டவரை பார்த்து வேண்டுகிறார். ஆண்டவரே, என்னை சோதித்து ஆய்ந்து பாரும், என் மனத்தையும் உள்ளத்தையும் புடமிட்டு பாரும்.
இந்த வரிகள் அருமையான வரிகள். ஆண்டவரே, என்னுடைய மனத்தையும் உள்ளத்தையும் புடமிட்டு பார். அதாவது என்னுடைய மனத்தை நீ சோதித்தால் நிச்சயமாக நான் ஒரு நல்ல மனிதர் என்பதை அறிந்து கொள்வீர் என்று சொல்கிறார். கடவுளுக்கு எல்லாம் தெரியும், ஆண்டவருக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. நல்லவர்களா கெட்டவர்களா என்பது கடவுளுக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை நிலையை ஆண்டவரிடம் சொல்லி, ஆண்டவரே, என் வாழ்க்கை நீர் அறிவீர், புடமிட்டு பாரும், நான் உண்மையாகவே நேர்மையாக வாழ முயல்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏனெனில் உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது. இந்த பேரன்பு எபிரேய மொழியில ஹெசட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உடன்படிக்கைக்கு உரிய மிக முக்கியமான ஒரு பண்பு. கடவுளுடைய பேரன்பு என்றென்றும் உள்ளது. ஆண்டவரே, உமது பேரன்பு என் கண்முன் எப்பொழுதும் இருக்கிறது. இதை நாம் உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். கடவுளுடைய பேரன்பு நமக்கு இருப்பதனால நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பேரன்பு நம் கண் முன்னால் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் நாம் ஆண்டவரிடம் அதிகமாக அன்பு கொள்ள முடியும், நேர்மையாக வாழ முடியும். உமக்கு உண்மையாக நடந்து வருகிறேன் அப்படின்னு சொல்றார். எந்த அளவுக்கு இந்த ஆசிரியர் தன்னுடைய வாழ்வில உண்மையாக இருப்பதை முயற்சி செய்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில நாம் உண்மையாக இருக்க, நேர்மையாக இருக்க முயல வேண்டும். பொய்யரின் நடுவில் நான் அமர்வதில்லை. பொய்யர் என்றால் சிலை வழிபாடு செய்கிறவர்கள். உண்மையான கடவுளை விட்டுவிட்டு வேறு ஏதாவது ஒரு வழிபாட்டை மேற்கொள்கிறவர்கள். பொய்யான அந்த மக்கள் நடுவில் நான் அமர்வதில்லை. வஞ்சகரோடு நான் சேர்வதில்லை. வஞ்சகர் என்றால் தீமை செய்கிறவர்கள், கயவர்கள், பொல்லாதவர்கள், இவர்களோடு நான் சேர்வதில்லை. அதாவது நான் இந்த மக்கள் கூட்டத்தோடு சேர்வதில்லை. அநியாயம் செய்கிற, அநீதி செய்கிற அந்த மக்களிடத்தோடு நான் சேர்வதில்லை. அந்த குழுவோடு நான் பழகுவதில்லை. நான் நேர்மையாகவே இருக்க முயற்சி செய்கிறேன். தீயோரின் மன்றத்தை நான் வெறுக்கிறேன். மன்றம் என்றால் ஒரு குழு. தீயவர்களுக்கென்று ஒரு குழு இருக்கிறது. அவர்கள் குழு குழுவாக இயங்குகிறார்கள். அதாவது கேங் கேங்கா அவர்கள் என்ன செய்கிறார்கள்? சேர்ந்து தீமையை செய்கிறார்கள். குழுவாக சேர்ந்து திட்டமிடுகிறார்கள். இரவிலே ஒன்று கூடுகிறார்கள். மறைவிடங்களிலே ஒன்று கூடி நாளைக்கு எங்கு செல்லலாம், எந்த வீட்டை தாக்கலாம், எந்த மனிதரை கொள்ளையடிக்கலாம் என்று அவர்கள் இரவு நேரத்தில் திட்டமிடுகிறார்கள். அப்படிப்பட்ட தீய மன்றத்தினுடைய குழுவில் நான் சேருவதில்லை. அந்த குழுவை நான் முற்றிலுமாக வெறுக்கிறேன். பொல்லாரின் நடுவில் நான் அமர்வதில்லை. அதாவது இந்த ஆசிரியர் பொல்லாரினுடைய மன்றத்தை, அவர்களுடைய இருப்பிடத்தை முழுவதுமாக வெறுக்கிறார். அவர்களோடு நட்புறவு கொள்ள அவர் விரும்பவில்லை. மாசற்றவனாய் என் கைகளை கழுவுகிறேன். மீண்டும் அந்த வார்த்தை பாருங்க, மாசற்ற வாழ்க்கை. மாசற்றவனாய் என் கைகளை கழுவுகின்றேன். ஆண்டவரே, உம் பலிபீடத்தை வலம் வருவேன். நாம் கூட சில வேளைகளில் இப்படி செய்வது உண்டு. பலிபீடத்தை வலம் வருகிறோம். சில பேர் கோவிலை சுற்றி வலம் வருவார்கள். கோவிலை சுற்றி வலம் வருகின்ற போது செபித்துக் கொண்டு செல்வார்கள். இப்படியாக தன்னுடைய ஒரு பக்தி முயற்சியை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரே, உம் பலிபீடத்தை வலம் வருவேன், உரத்த குரலில் உமக்கு நன்றிப்பா பாடுகிறேன். ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். எல்லா வேளையிலும் நன்றி சொல்ல நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த திருப்பாடலிலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஒரு பாடம் என்னவென்றால், கடவுளை பார்த்து எப்பொழுது நன்றி சொல்வது மற்றும் கடவுளை புகழ்வது, நன்றி சொல்வது இந்த திருப்பாக்களில் நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகின்ற பாடங்கள். உரத்த குரலில் உமக்கு நன்றிப்பா பாடுகிறேன், வியத்தகு உம் செயல்களை எல்லாம் எடுத்துரைக்கிறேன். வியத்தகு செயல்கள், ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு வியத்தகு செயல்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார். அதை நாம் உணர்ந்து நன்றி சொல்ல வேண்டும். நம்முடைய ஜெபத்திலே அதை குறிப்பிட வேண்டும். ஆண்டவரே, இன்று எனக்கு இந்த நன்மை செய்யப்பட்டது, உம்முடைய அருஞ்செயலை நான் உணர்ந்து கொண்டேன். அதைத்தான் நாம் பிறரோடு பேசும்போது கூட நம்ம பகிர்ந்து கொள்ள வேண்டும். புத்தம் புதிய அனுபவங்களை, புத்தம் புதிய அந்த பாடல்களை பாடி கடவுள் நமக்கு செய்திருக்கிற அற்புதங்களை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உரத்த குரலில் உமக்கு நன்றிப்பா பாடுகின்றேன், வியத்தகு உம் செயல்களை எல்லாம் நாம் எடுத்துரைக்கிறேன். நமக்கு கடவுள் செய்திருக்கிற பல நன்மைகளை எல்லாம் நாம் பறைசாற்ற வேண்டும். அவற்றை நமக்குள்ளாக வைத்துக் கொள்ளக்கூடாது. நாம் பறைசாற்ற பறைசாற்ற அவர்கள் கேட்கிறவர்கள் அவர்களும் கடவுளை புகழ்வார்கள். அவர்களுக்கு நம்பிக்கை குறைவாக இருந்தாலும் கூட அவர்கள் நம்பிக்கை கொள்ள நம்முடைய பகிர்வு உதவியாக இருக்கும். ஆண்டவரே, நீர் குடிகொள்ளும் இல்லத்தை நான் விரும்புகிறேன். உமது மாட்சி தங்கியுள்ள இடத்தை நான் விரும்புகிறேன். உமது மாட்சி என்றால் கடவுளுடைய பிரசன்னம், கடவுளுடைய இருப்பிடம், அவருடைய திருமுகம், அதைத்தான் நான் விரும்புகிறேன். நம்முடைய உள்ளம் ஏங்க வேண்டும். நம்முடைய இதயம் ஆண்டவரை காண தவிக்க வேண்டும். நம்முடைய உள்ளம் ஆண்டவரை காண விரும்ப வேண்டும். அதாவது கடவுளுடைய திருமுகத்தை நாம் நாட வேண்டும். பாவிகளுக்கு செய்வது போல் என் உயிரை ஆண்டவரை பறித்து விடாதீர். கொலை வெறியவர்களுக்கு செய்வது போல் என் வாழ்வை அழித்து விடாதீர். இந்த பாடலாசிரியர் ஆண்டவரை பார்த்து வேண்டுகிறார், ஆண்டவரே, என்னுடைய உயிரை பறிக்க கயவர்கள் வருகிறார்கள், கொடியவர்கள் வருகிறார்கள், என்னுடைய வாழ்க்கையை அழிக்க வருகிறார்கள். ஆண்டவரே, என் உயிரை பாதுகாத்தருளும், என்னுடைய வாழ்வை அழித்து விடாதீர் என்று செபிக்கிறார். அவர்கள் கைகளில் தீச்செயல்கள் உள்ளன என்று சொல்கிறார். அவருடைய கைகளில் தீச்செயல்கள். எபிரேய மொழியில சிம்மா என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சிம்மா என்றால் பாலியல் சார்பான தவறுகள், குற்றங்களைத்தான் இங்கு சுட்டி காட்டுகிறது. அவர்கள் கைகளில் தீச்செயல்கள், அவர்கள் வலக்கையில் நிறைய கையூட்டு. கையூட்டு என்று சொன்னால் லஞ்சம், கைக்கூலி, நிறைய கையூட்டு வாங்குகிறார்கள். அந்த கையூட்டு மூலமாக அவர்கள் பல தீமைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தீமைக்கு அளவே இல்லை. இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் தன்னுடைய செபத்திலே வைத்து அவர் ஆண்டவரிடம் அவர் செபிக்கிறார். ஆண்டவரே, இப்படிப்பட்ட மனிதரிடமிருந்து என்னை பாதுகாத்திரலும், நானோ மாசற்றவனாய் நடந்து கொள்கிறேன். இங்க பாருங்க, ஒரு வேறுபாடு பாருங்க. சமூகத்தில சில பேர் தவறுகள் செய்தால் அதை பார்த்து அவர்களோடு நாம் உறவு கொள்ளக்கூடாது. அந்த கூட்டத்தை, மன்றத்தை நாம் வெறுக்க வேண்டும். நாம் மாசற்றவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். அதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழகாக சொல்கிறார். ஆண்டவரே, சமூகத்திலே சிலர் தவறு செய்கிறார்கள், நானோ மாசற்றவனாய் நடந்து கொள்ளுகிறேன், தூய்மையை விரும்புகிறேன், மாசற்ற வாழ்க்கை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறார். என்னை மீட்டருளும், எனக்கு இறங்கியருளும், என் கால்கள் சமமான தளத்தில் நிற்கின்றன. மாபெரும் சபையில் ஆண்டவரை புகழ்ந்திடுவேன். மாபெரும் சபை என்றால் அந்த வழிபடுகின்ற மக்கள் கூட்டம், அதாவது ஒரு திரு அவை கூட எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாபெரும் சபையில ஆண்டவரே நான் உம்மை புகழ்ந்திடுவேன். இப்பொழுது நாம் செபிப்போம். அன்பு தந்தையே, நாங்கள் உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிற அருளுக்காக நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, எங்களை எதிர்த்து வருகிற எல்லா விதமான எதிரிடமிருந்தும் எங்களை பாதுகாத்திரலும். ஆண்டவரே, எங்களுக்கு வருகின்ற தொல்லைகள், துன்பங்கள், நெருக்கடியிலிருந்து எங்களை பாதுகாத்திரலும். ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் மாசற்றவர்களாய் வாழ உமது அருளை தாரும். உமது ஆவி எங்கள் மீது பொழிந்து ஆண்டவரே எங்களை பலப்படுத்தியருளும். ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உமது வார்த்தையை கேட்டு உண்மை உள்ளவர்களாக வாழ்ந்து உமக்கு சான்று பகர எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமென ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உலகிலே வேதனையோடும் துன்பத்தோடும் இருக்கிற மக்களை பாதுகாத்திரலும். பொல்லாரின் நடுவிலே அதிகமாக துன்பங்களை அனுபவிக்கிற மக்களை எல்லாம் நீர் பாதுகாத்தருளும். அவர்களுக்கு விடுதலையை தந்தருளும். ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் தூய்மையை விரும்பி வாழ உமது அருளை தர வேண்டுமென எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.